அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு சுபத்துவத்தை நிறுபித்த சந்திர கிரகணம். ஆதித்ய குருஜி அவர்களுடைய சுபத்துவ பாவத்துவத்தில்தான் இந்த ஜோதிடம் உள்ளது என்பதை அவர் தெளிவாக விளக்கி வருகிறார். அது நேற்று இரவு நடந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக அவர் சொன்ன அந்த விதி, சுபத்துவ ஒளியில்தான் ஜோதிடம் உள்ளது என்ற அந்த விதி நிரூபணம் ஆகியுள்ளது. நேற்று இரவு 9 மணி முதல் இரவு 2:30 மணி வரை சந்திர கிரகணம் தொடங்கி நடைபெற்றது. தொடர்ந்து அதிலும் குறிப்பாக 11 மணி முதல் 12:30 மணி வரை ஆழ்ந்த முழு சந்திர கிரகணம் நடைபெற்றது. இது 11:45, 11:45 வானத்தில் நேற்று இரவு வானத்தில் இருந்த கிரக நிலை இது. குரு 24 டிகிரி, ராகு 24 டிகிரி, சந்திரன் 21 டிகிரி. இங்க பாருங்கள், 21 டிகிரியில் சந்திரன் ராகுவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார். இரவு 11:45 அளவில் சந்திர கிரகணம் முழுமையாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது 21 டிகிரியில் சந்திரன் இருக்கிறார், ராகு 24 டிகிரியில் இருக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் அந்த சந்திர கிரகணம் ஒளி எப்படி அது சுபத்துவத்தை நிரூபித்தது என்றால், நன்றாக பாருங்கள். குருவுடைய பார்வையில் 9ஆம் பார்வையில் ராகு உள்ளது. ராகு என்ற இந்த பூமியுடைய நிழல் குருவுடைய பார்வையில் உள்ளது. சந்திரன் இந்த ராகுடைய இந்த நிழல், பூமியுடைய நிழலில் இவர் மறைக்கப்படுகிறார். அருகில் 23 டிகிரிக்குள் அவர் நெருங்கி மறைக்கப்படும் அந்த நேரத்தில் வானம் இருள் சூழ்ந்த அமைப்பில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் குருவுடைய ஒளி அதிக அளவில் இந்த ராகு மீதும் சந்திரன் மீதும் 9ஆம் பார்வையாக குருவுடைய ஒளி அந்த நேரத்தில் விழுந்து கொண்டு சந்திர கிரகணம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் குருவுடைய 9ஆம் பார்வை அந்த ஒளி வீச்சு குருவுடைய ஒளி விழுந்ததால் வானத்தில் அந்த நேரத்தில் சந்திர கிரகணம் மஞ்சள் நிறமும் கலந்த ஒரு மங்களகரமான அமைப்பில் அந்த சந்திர கிரகணம் ஒளி விண்ணில் வானில் வந்து காணப்பட்டது. இரவு அந்த குருவுடைய மங்களகரமான மஞ்சள் நிற ஒளியும் கலந்த அதே மாதிரி இந்த சூரியனுடைய அந்த சிகப்பும் ஆரஞ்சு நிறம் கலந்த ஒளியும் கலந்து இந்த குருவுடைய ஒளி, இந்த மங்களகரமான ஒளி இந்த ராகு மீதும் நிழலான ராகு மீதும் சந்திரன் மீதும் விழுந்ததால் நேற்று நடந்த சந்திராஷ்டமம், நேற்று நடந்த சந்திர கிரகணம் முழுவதும் அது வானத்தில் மங்களகரமான ஒளியுடன் அனைவரும் பார்க்கும் அளவில் இருந்தது. நீங்கள் எல்லாம் செய்தியில் பார்த்திருப்பீர்கள்.
ஒரு சிகப்பு ஆரஞ்சு நிறம் மற்றும் மஞ்சள் நிறம் கலந்த ஒளியோடு சந்திரனை அனைவரும் சந்திர கிரகணத்தின் அந்த நேரத்தில் வந்து பார்த்தார்கள். அந்த அளவுக்கு ஒளியில்தான் ஜோதிடம் உள்ளது, ஒளி கலப்பில் தான் ஜோதிடம் உள்ளது என்பதை ஆதித்ய குருஜி அவர்கள் பல முறை அவருடைய மாணவர்கள் அனைவருக்கும் வகுப்பெடுத்து நிரூபித்துள்ளார். அதன்படி அனைத்து பலன்களும் சரியாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஒளியில் தான் ஜோதிடம் உள்ளது என்பதை அவர் அவருடைய விதிமுறைப்படி சொன்னது. நேற்று சந்திர கிரகணத்தின் அன்று, சந்திர கிரகணத்தின் போது இந்த குருவுடைய ஒளி கலப்பு இங்கு இந்த ராகு மீதும் சந்திரன் மீது விழுந்ததால் அந்த சந்திர கிரகணத்தின் நேரத்தில் ஒளி மஞ்சள் நிறைந்த மங்களகரமான அந்த குருவுடைய ஒளி அங்கு பட்டது. அப்போ அந்த நேரத்தில் என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து பாவத்துவமாய் இருந்த ஜாதகம் நிறைய பார்த்திருக்கிறேன். கிரகண தோஷத்தில் பிறந்தவருடைய ஜாதகத்தையும் பார்த்திருக்கிறேன். அவர்கள் மனமும் இந்த இரவு அந்த சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு முன்பு 9 மணிக்கு முன்பு வரை கொஞ்சம் அவருடைய மனம் பதட்டத்தில் இருந்தது. நண்பர்களுடைய ஜாதகத்தில் அவர்களுக்கெல்லாம் நடைபெற்றது. சந்திர கிரகணம் தொடங்கிய பிறகு அவர்கள் மனம் பதற்றத்தில் இல்லை. நல்லபடியாக அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக மனம் பதட்டம் இல்லாமல் நல்லபடியாக இருந்தது. அதற்கு காரணம் இந்த குரு கிரகம் ராகுவையும் சந்திரனையும் பார்த்ததால் இது சிறப்பான ஒரு ஒளி, சுப ஒளி கலந்து விழுந்ததால் அவருடைய மனங்கள் எல்லாம் சிறப்பாக இயங்கியது. எந்த ஒரு மன பாதிப்பு இல்லாமல் பதற்றம் இல்லாமல் சந்திர கிரகணம் சிறப்பாக சுப சந்திர கிரகணமாக சுப ஒளியை அந்த குருவுடைய ஒளியை பெற்று இங்கு சிறப்பான ஒரு சந்திர கிரகணமாக இருந்தது என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஜோதிடம் முழுக்க முழுக்க ஒளியில்தான் உள்ளது. அந்த ஒளி அளவுகளில்தான் சுப ஒளியா பாவ ஒளி அது பெறுகிறதா ஒரு கிரகம் என்பதை பொறுத்துதான் அவர்களுக்கு பாவ ஒளி, பாவ கிரகத்துடைய ஒளி பெற்றால் அது பாவ விஷயங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் வந்து மனிதனுக்கு வருகிறது. சுப ஒளி பெறும் பொழுது அந்த கிரகம் சுப நல்ல விஷயங்கள், மனம் பதற்றம் இல்லாமல் நல்லபடியான எல்லாம் சந்தோஷமான மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறுகிறது. எனவே ஆதித்ய குருஜி என்பவர் சாதாரண மனிதர் அல்ல. இந்த சுபத்துவ சூட்சம வலுவை கண்டுபிடித்த இந்த சுபத்துவத்தின் முழு ஒளி அளவையும் ஒளியில்தான் உள்ளது. அந்த கிரகத்துடைய செயல்பாடுகள், பார்வை, திருக்பலம் என்று சொல்லக்கூடிய பார்வையில்தான், ஒளியுடைய அந்த பார்வை, அந்த ஒளி வீச்சில் தான் அனைத்து பலனே உள்ளது. அந்த கிரகம் சுப ஒளியை பெறுகிறதா பாவ ஒளியை பெறுகிறதா என்பதை பொறுத்துதான் பலன் இருக்கிறது என்பதை அவர் மிகப்பெரிய ஒரு அளவிற்கு கண்டுபிடித்துள்ளார். அது சாதாரண விஷயம் அல்ல. வாழும் கடவுள் அவர். ஜோதிடத்தில் தற்போது வாழும் கடவுள் யார் என்றால் ஆதித்ய குருஜி மட்டும்தான். அவர்தான் உண்மையான பரம்பொருளின் உண்மையான ஜோதிடத்தை அவருக்கு பரம்பொருள் அருளியுள்ளது. அவருடைய மூளைக்கு அதை கொடுத்து அவர்கள் அவருடைய தெளிவுபடுத்தி அவர் மூலியமாக மற்ற பல உண்மையான ஜோதிடத்தை அறிவதற்கு பல மாணவர்களை உருவாக்கி வருகிறார். எனவே வாழும் கடவுள் ஆதித்ய குருஜி அவர்கள் அவர் சொன்ன சுபத்துவ சூட்சும வலு விதி 100% பொருந்தி வருகிறது. அதற்கு நேற்று இரவு நடந்த சந்திர கிரகணமும் ஒரு இதை நிரூபித்த 100% நிரூபிப்பதற்கான அந்த ஒளியில் தான் எல்லாம் ஜோதிடம் உள்ளது என்பதை நிரூபித்துள்ளது என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழும் கடவுள் ஆதித்ய குருஜி, எனது குருநாதர் ஆதித்ய குருஜி, வாழும் கடவுள் ஆதித்ய குருஜிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவர் நீண்ட ஆயுளுடன் வாழ பரம்பொருளை வணங்கிக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.